இந்த வீடியோவில் நம்ம 12 ராசியும் லக்னத்துக்கும் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். முதல்ல திருமண வாழ்க்கை அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சேர்ந்து வாழ்வது தான் திருமண வாழ்க்கை அப்படின்னு பேர். அதாவது ஒரு பருவ வயது அடைந்த ஒரு ஆணும் பருவ வயது அடைந்த ஒரு பெண்ணும் முறைப்படி சமூகத்தில் கணவன் மனைவியை வாழ்கிறதுக்கான ஒரு அந்தஸ்தை கொடுக்கறது தான் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது. இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரத்தில் வரையறுக்கப்பட்டு வச்சுருக்கு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகத்தை வச்சுக்கிட்டு ஒரு ஜாதகத்தில் 7ஆம் இடம் அப்படிங்கிறது திருமண வாழ்க்கையை பற்றி சொல்லுது. இந்த 7ஆம் இடம் திருமண வாழ்க்கையை பற்றி அவர் எப்படி வாழ்வாங்க, திருமண வாழ்க்கையில் நல்லபடியாக இருப்பாங்களா, இல்லை ஏதேனும் இடர்பாடுகள் இருக்குமா அப்படிங்கிறத சொல்லிடுது. இந்த திருமணம் அப்படின்ற ஒரு மனைவி எப்படி அமைவாங்க, எந்த திசையிலிருந்து அமைவாங்க, எத்தனை உடன்பிறப்புகளோடு சேர்ந்து இருப்பாங்க, இப்படிங்கிறதெல்லாம் 7ஆம் இடம் சொல்லிடுது. அப்படி திருமணம் செய்யப்பட்ட மனைவி அல்லது கணவன் குடும்பமாக இருந்து வாழ்வாங்களா, நீண்ட காலம் அவங்களுடைய திருமண வாழ்க்கை பயணிக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எங்கே சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, 7க்கு 5ஆம் இடமான 11ஆம் இடமும் 2ஆம் இடமும் தீர்மானம் செய்யுது. இந்த 2ஆம் இடம் ஒருத்தருக்கு வலிமையாக இருந்துச்சுன்னு சொன்னால் அவங்களுக்கு திருமண வாழ்க்கை ரொம்பவுமே சுபிட்சமாக இருக்கும். கணவன் மனைவி குழந்தைகளோட திருமண வாழ்க்கை நல்லபடியாக அமையும். அதே சமயத்தில் 7ஆம் இடம் வலுவாகி 2ஆம் இடம் வலு குறைந்திருந்தால் திருமணம் செய்து கணவன் ஒரு பக்கமும் மனைவி ஒரு பக்கமும் வாழ்வாங்க. குழந்தைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும் அப்படின்ற ஒரு அமைப்பு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதில் ஒவ்வொரு லக்னங்களுக்கும் 12 லக்னம், அதாவது மேஷம் முதல் மீனம் வரைக்கும் 12 லக்னத்துக்கும் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். அதே மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே நம்ம திருமண வாழ்க்கையை தனித்தனியாக எடுக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டோம்னா காதல் திருமணம் தான் அதிகமாக நடக்கும். இது பொதுவான கருத்து தான். காதல் திருமணத்துக்கு தான் அதிகமான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி திருமண வாழ்க்கையில் ஏமாறுவாங்க, ஏமாற்றப்படுவாங்க. அவசரப்பட்டு திருமணம் செஞ்சு அவதிப்படுறது அஸ்வினி தான். அதே மாதிரி பரணி நட்சத்திரம்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா காதல் திருமணத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். பரணி அப்படின்னாலே காதல் திருமணங்கள் அப்படின்ற மாதிரி இருக்கும். திருமண வாழ்க்கை அவ்வளோ சுபிட்சமாக இருக்காது அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, இதே கார்த்திகை நட்சத்திரத்தை எடுத்துக்கோம். கார்த்திகை நட்சத்திரம்னா சொல்ல முடியாத திருமண வாழ்க்கை அவங்க அமைப்புக்குள்ளே இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா தப்பாக எடுத்துக்கூடாது, முருகனாக எடுத்துக்கலாம். நீங்கள் உதாரணத்துக்கு 2 திருமணம் நடந்ததுங்களா, அது மாதிரி சொல்ல முடியாத திருமண வாழ்க்கைக்கான அமைப்பு அப்படிங்கிறது கார்த்திகை நட்சத்திரத்துக்கு உண்டு. இப்படி நாம் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே திருமண வாழ்க்கையை எடுத்துகிட்டே போகலாம். ரோகிணி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பலதார திருமண யோகம் அப்படின்னு சொல்லலாம். அது என்ன சார் பலதாரத்தில் திருமண யோகம் அது அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் உண்டு. அதை காதல் திருமணம் அப்படின்ற மாதிரி அது ஒரு ட்ராக்ல போகும். ஸோ இந்த மாதிரியும் நம்ம எடுக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்ம உதாரணம் கொடுத்துருக்கோம். ஸோ இதில் 12 ராசி லக்னங்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் ராசியான மேஷம் நாம் எடுத்துக்கோம்.
இப்போ மேஷத்துக்கு திருமண வாழ்க்கை எப்படி சார் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமண வாழ்க்கை மனைவி எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண் அதை வாழ்க்கை துணை, இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை அழகு சற்று குறைவாகத்தான் இருக்கும். ஆனால் அறிவு அதிகமாக இருக்கும். அழகு குறைவு, அறிவு அதிகம். கடினமாக உழைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை அப்படிங்கிறது. இவங்க முதன் முதலாக திருமண வாழ்க்கை துணை பார்க்கும்போது வெள்ளை நிறம் ஏதோ ஒரு விதத்தில் சம்மந்தப்படும். அந்த இதை வச்சே நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் இவங்க தான் வாழ்க்கை துணையை வரப்போகிறாங்க அப்படின்றத. வெள்ளை நிறத்தில் ஏதாவது ஒரு விஷயங்கள் அந்த வந்து அவங்களுக்கு இண்டிகேட் பண்ணிடும் இவங்க தான் அவங்களுடைய வாழ்க்கை துணை அப்படிங்கிறத. அதே மாதிரி இவங்க வந்து பொருளாதாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கை வரக்கூடிய மேஷத்துக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைன்றவங்க பொருளாதாரத்தில் மிகவும் சிறப்பான ஆலோசகராக இருப்பாங்க. எப்படி வாழணும் அப்படிங்கிறத இவங்கள்ட்ட தான் கற்றுக்கணும். சமையல் திறன் இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த மேஷம் பொறுத்த வரைக்கும் இவங்களோட கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிடிவாத குணம் அதிகம், முரட்டுத்தனம் அதிகம், முன்கோபம் அதிகம். இதெல்லாம் சமாளிக்கக்கூடிய விதத்தில் தான் உங்களுக்கு வாழ்க்கை துணை அப்படிங்கிறது அமையும். ஆனால் திருமணத்துக்கு பின்னாடி இவங்க எப்படி வாழணும் மேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விட்டு கொடுத்து போகணும், பொறுமையை கையாளணும். ஆனால் திருமணத்துக்கு முன்னாடி வரைக்கும் பொறுமை இருக்காது, விட்டு கொடுத்து போக மாட்டாங்க. ஸோ இது ஒரு கான்செப்ட். இதுதான் மேஷம் வந்து கவனிக்கப்பட வேண்டிய இடம்னா இதுதான். வாழ்க்கை துணை வந்ததுக்கு பிறகு தான் இவங்களுக்கு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மாற்றமும் முன்னேற்றமும் இவங்க மேஷத்துக்கு உண்டு. பொதுவாகவே மேஷம் அப்படின்னு சொல்லிட்டா 40 வயசுக்கு மேலே தான் வாழ்க்கையை முன்னேறும். ஆனால் வாழ்க்கை துணை வந்ததுக்கப்புறம் பெரிய அளவில் பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். வாழ்க்கை துணை வர்ற வரைக்கும் இவங்களுக்கு பொருளாதாரத்தில் பின்னடைவுகள் தான் இருக்கும், பெரிய அளவில் பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்காது. அதே மாதிரி வாழ்க்கை துணை சொல்கிறத கேட்டு நடந்துக்கிட்டாங்க அப்படின்னாலும் பொருளாதாரம் மிகப்பெரிய ஒரு உயர்வுக்கு வரும். குழந்தை அமைப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா திருமண வாழ்க்கையில் மேஷத்தை பொறுத்த வரைக்கும் ஆண் குழந்தைங்க பிறக்கிறது சிறப்பு. கண்டிப்பாக ஆண் குழந்தை உறுதி. மேஷம் அப்படின்னு சொல்லிட்டாலே ஆண் குழந்தை உறுதி. ஏன்னா 5 குடையவன் சூரியன், 5ஆம் வீட்டில் சூரியன் ஆட்சி பலம் அடைகிறார். சூரியன் தான் ஆண் வாரிசுக்கான கிரகம், வாரிசுக்கான கிரகம். அது 5ஆம் வீடு தான் திருமண வாழ்க்கையை பற்றி, குழந்தை பிறப்பை பற்றி சொல்லுது திருமண வாழ்க்கையில். ஸோ அப்படி பார்க்கும்போது மேஷம்னு ஒருத்தர் இருந்துட்டாவே ஆண் வாரிசு உண்டு. ஆனால் முதல் குழந்தை ஆணாக பிறந்தா நல்லது, பெண்ணாக பிறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் இதில் ஆண் குழந்தை பிறந்தால் நல்லதா அப்படின்னு கேட்டால் நல்லது. பெண் குழந்தை பிறந்தால் சில சங்கடங்களை சந்திக்க வேண்டி வரும். ஸோ அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு உடனே அதிர்ச்சி ஆயிடக்கூடாது. என்னென்னு கேட்டிங்கன்னா தத்து கொடுத்தரணும். பொதுவாகவே மேஷத்துக்கு குழந்தை பிறப்பில் பிரச்சனை உண்டு. ஏன்னா 5 கூடிய சூரியன் 7ஆம் வீட்டில் நீச்சம் அடைவாங்க. அங்கே மாரகம்ன்ற ஒரு விஷயம் ஆக்டிவேட் ஆகும். மேஷத்துக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் பண்ண உடனே குழந்தை கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா லேட்டாகி தான் கிடைக்கும். அதுக்கு முன்னாடி சில குழந்தைகள் அபார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் மேஷத்துக்கு உண்டு. ஏன்னா 5 கூடியும் 7ல் நீச்சம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான். ஸோ இந்த மாதிரி ஆகிறது இவங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு தான். அந்த மாதிரி ஆகும்போது அடுத்தடுத்து வரக்கூடிய வாரிசுகள் நிலைக்கும், நிலைச்சு அவங்களுடைய ஃப்யூச்சரும் நல்லாயிருக்கும். ஏன்னா 5ஆம் இடம் அப்படிங்கிறது அங்கே அடிபட்டு போகுது. ஆனால் மேஷம் சொல்லிட்டாலே ஆண் வாரிசு உறுதி, கண்டிப்பாக வாரிசுகள் உறுதி. ஆனால் வாரிசுனால உங்களுக்கு வளர்ச்சி இருக்கா அப்படின்னா குழந்தை பிறந்ததுக்கு பின்னாடி தான் வளர்ச்சி. ஆனால் அங்கே உள்ளூர ஒரு பிரச்சனை சொல்லுது, 5 கூடியவன் 7ல் நீச்சம் அடையுது அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு சிக்கலான ஒரு விஷயம் மேஷத்தை பொறுத்த வரைக்கும். ஆனால் மேஷம் அப்படின்னு சொல்லிட்டாலே வாழ்க்கை துணையால் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை சந்திக்க வேண்டிய ஒரு அமைப்பு நிச்சயமாக மேஷத்துக்கு உண்டு. ஸோ அழகு சற்று குறைவாக தான் இருக்கும், அறிவு அங்கே அதிகமாக இருக்கும். ஆடம்பர செலவுகளை அதிகமாக செய்யக்கூடிய வாழ்க்கை துணையாக அமைவாங்க. ஆனால் அது நம்ம யோசித்து பார்க்கும்போது அந்த செலவுகள்லாம் அத்தியாவசியமான செலவுகளாகவும் இருக்கும். ஸோ ஆனால் மேஷத்துக்கு செலவு பண்ண பிடிக்காது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் வாழ்க்கை துணை வந்ததுக்கப்புறம் எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாம் நம்ம செலவு பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை கற்றுக்குவாங்க மேஷம். மொத்தத்தில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மேஷத்துக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்பில் தான் இருக்கும். மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமான ஒரு அமைப்பில் தான் இருக்கும். ஏழுக்குடைய சுக்கிரன் 12ஆம் வீட்டில் உச்சமடைவாங்க. ஸோ மேஷத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது இழுபறியான ஒரு அமைப்பிலையும் இருக்கும். திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது கடைசி காலங்களில் நம்ம பார்க்கும்போது அது மிகப்பெரிய ஊன்றுகோலாகவும் மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையின் வெற்றியாகவும் அது இருந்திருக்கும்.